அன்பார்ந்த P A P விவசாயிகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் வேலு சிவக்குமார். இந்த பதிவு எதற்காக வென்றால், முழுக்க முழுக்க P A P விவசாயிகளின் சிந்தனைக்காக சில கேள்விகள். பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் கிட்டத்தட்ட இப்போ நம்ம திருமூர்த்தியிலேருந்து மூணே முக்கால் லட்சம் ஏக்கர் பாயுது. தொண்ணூற்றி நாலுலேருந்து நாலு மண்டலமாக பிரித்து ஒரு மண்டலத்துக்கு தொண்ணூத்தையாயிரம் ஏக்கர் வீதம் வருஷம் ரெண்டு மண்டலம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அப்படி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நாலு மண்டலங்கள் பிரிக்கும் போது ஒவ்வொரு மண்டலத்துக்கு தொண்ணூத்தையாயிரம் ஏக்கர் இருந்தது உண்மை. ஆனால் இன்றைக்கி அந்த தொண்ணூத்தையாயிரம் ஏக்கர் இருக்குதா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அன்னைக்கு ஒம்பது சுற்று தண்ணி வாங்கினீங்க, இன்றைக்கி பாசன பரப்பு குறைஞ்சிருக்குது. ஏன் தண்ணியோட அளவும் குறைஞ்சிது? டேம் அதே டேம் தான், மழை அதே மழை தான். ஒவ்வொரு வருஷம் மழை குறைவாக இருக்கலாம், தண்ணியோட அளவு ஏன் குறைஞ்சது? நாலு சுற்று அஞ்சு சுத்துக்கு ஏன் வந்தது? சென்ற ஆண்டு கூட பரம்பிக்குளத்தில் மதகு உடஞ்சி ஆறு டிஎம்ஸ் தண்ணி வெளியே போய் கூட அஞ்சு சுத்து தண்ணி கொடுத்தாங்க. அப்போ தண்ணி வெளியேறாமல் இருந்தால் எவ்வளோ தண்ணி கொடுத்துருக்கலாம்? இதையெல்லாம் P A P விவசாயிகள் பொறுமையாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலும் நிலம் வந்து வேளாண்மை இல்லாத மாற்று பயன்பாட்டுக்கு பிஏபியோடைய ஆயக்கட்டிலேருந்து குறைஞ்சிருக்குங்கிறதுக்கு ஆதாரமாக என்ன சொல்கிறோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஃபுல்லாக லிஸ்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஆவரேஜாக வந்து பதினஞ்சு சதவீத நிலங்கள் வந்து ஆயக்கட்டிலேருந்து பிரிக்க நீக்கப்பட வேண்டிய நீக்கம் செய்யப்பட வேண்டிய நிலங்கள்னு சொல்லி ஒரு புக்காக போட்டு கொடுத்துட்டாங்க. திருப்பூர் மாவட்டம் இன்னும் கொடுக்கல, உடன்பேட்டையில் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தா அதில் கிட்டத்தட்ட இருபத்தாறு சதவீதம் இருபத்தேழு சதவீதம் போகுது. அப்போ ஆவரேஜாக இருபது சதவீதம் வச்சுட்டா கூட நாலு லட்சம் ஏக்கரில் இருபது சதவீதம் எண்பதாயிரம் ஏக்கர். நாலு மண்டலத்தில் மூணு மண்டலமாக மாற்றி ஒரு மண்டலத்துக்கு நாலு மாதம் வீத வருஷம் பூர்வம் தண்ணீர் கொடுக்க முடியும். இதை பிஏபியில் இருக்கக்கூடிய எந்த சங்கங்களும் இதை கேட்பதில்லை, பாசன சபைகள் கேட்பதில்லை, பகிர்மான குழுக்கள் கேட்பதில்லை, திட்டக்குழு கேட்பதில்லை. ஏன் கேட்கறதில்லை? தொண்ணூத்தையாயிரம் ஏக்கருக்கு வாட்டர் படிச்சுட்டு போட்டு தண்ணி நீக்கி விட்றீங்களே, தொண்ணூத்தையாயிரம் ஏக்கர் அங்கே போய் பைதா? தொண்ணூத்தையாயிரம் ஏக்கருக்கு ஒன் டூ டி அடிப்படையில் ஒரு டிஎம்சி தண்ணி தானே தேவை ஒரு சுத்துக்கு. இப்போ வந்து முதலாம் மண்டலத்துக்கு நாலு டிஎம்சி தண்ணி ஒதுக்கிக்கிறாங்களே ரெண்டு சுத்துக்குன்னு. ஒரு சுத்துக்கு ரெண்டு டிஎம்சி தண்ணி என்ன பண்ணுறீங்க? ஒன்று ஒன்று நூறு தான் எடுத்துட்டு இருந்தீங்க, ஏன் திடீர்னு ரெண்டுக்கு ஜம்ப் ஆகுறீங்க? அப்போ இந்த நாலு டிஎம்சி வச்சு குறைஞ்ச வச்சு நாலு நாலு சுத்து தண்ணி கொடுக்கலாமே. அதை ஏன் பிஏபியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் சங்கங்களும் பாசன சபைகளும் கேட்கவில்லை? ஆழியாறில் புது ஆயக்கட்டு பழைய ஆயக்கட்டு ரெண்டு ஆயக்கட்டு இருக்குது. பழைய ஆயக்கட்டுக்கு ஓன் கேட்ச்மெண்ட்லேருந்து தண்ணி எடுத்துக்கணும், புது ஆயக்கட்டுக்கு மட்டும்தான் P A P தொகுப்புலேருந்து தண்ணி எடுக்கணும். சென்ற இருபத்தி மூணு மே மாதத்தில் வந்து ஒன்றரை டிஎம்சி தண்ணி திருமூர்த்திக்கு வர்ற தண்ணியை ஆழியாத்துக்கு டைவர்ட் பண்ணிக்கிறாங்க சட்டவிரோதமாக. இதையே P A P விவசாயிகள் யாராவது கேட்டீர்களா? அங்கே இருக்கக்கூடிய சங்கங்கள் யாராவது கேட்டாங்களா? பாசன சபைகள் யாராவது கேட்டாங்களா? கேட்கல. ஏன் அந்த ஒன்றரை டிஎம்சி தண்ணி அங்கே மாற்றினாங்க அப்படின்னா, ஆழியாரில் போகிற தண்ணி கேரளாவுக்கு பாசனத்துக்கு போகுது. அந்த தண்ணி அம்பராம்பளை ஆற்றுல நூற்றி ஐம்பத்தி நாலு இல்லீகல் பம்ப் செட் இருக்கிறதா பரம்பிக்குளம் இ எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு. நூற்றி ஐம்பது பேர் தண்ணி திருடுறாங்க. தண்ணி திருடுறதுனால கேரளாவுக்கு போய் ரீச் பண்ணக்கூடிய தண்ணியை ரீச் பண்ண முடியலைங்கிறக்காக மறுபடி திருமூர்த்திக்கு வரக்கூடிய தண்ணியை எடுத்திருக்காங்க. அதையே ஏன் பிஏபியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் சங்கங்களும் கேட்கவில்லை? நூற்றி ஐம்பத்தாறு மோட்ரு இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு, ஈ கொடுத்துருக்காரு செயற்பொறியாளர். அதை எடுக்க சொல்லி ஒருத்தரும் போராட்டம் இல்லையே, ஏன் போராட்டம் இல்லை? நூற்றம்பத்தாறு மோட்டருங்க. அதே போல் அந்த அம்பராமலை ஆற்றுல கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு தொழில் நிறுவனங்கள் தொழில் தேவைக்காக, இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக அரசிடம் அனுமதி வாங்கி தண்ணி எடுக்கிறாங்க. வருஷத்துக்கு இத்தனை எம்கியூப் தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கி எடுக்கிறாங்க. அந்த அனுமதியில் என்ன சொல்லியிருக்குன்னா, பாசனத்திற்கு, விவசாய பயன்பாட்டுக்கு பாசனத்திற்கு தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய காலத்தில் அந்த நிறுவனங்கள் எடுக்கக்கூடாதுன்னு நிபந்தனைகள் இருக்குது. இன்றைக்கி அந்த பன்னெண்டு நிறுவனமும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த நிறுவனத்துடைய பட்டியல் எல்லாம் பின்னர் வெளியிடப்படும், எல்லாம் இருக்குது. நேரம் கருதி அதை நான் இதாக சொல்கிறேன். அப்போது இரிகேஷனுக்கு தண்ணி பத்தாமல் இருக்கும்போது தொழில் நிறுவனத்துக்கு எதுக்காக தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்கன்னு ஏன் P A P விவசாயிகள் ஒருவரும் கேட்கவில்லை? P A P இருக்கக்கூடிய சங்கங்கள் கேட்கவில்லை, பாசன சபை கேட்கவில்லை, பகிர்மான குழு கேட்கவில்லை, திட்டக்குழு கேட்கவில்லை. உப்பாருக்கு தண்ணின்னு கேட்டால் மட்டும் அங்கிருக்கக்கூடிய திட்டக்குழுவில் இருக்கக்கூடிய சில தண்ணீர் திருடர்கள் இங்கிருக்கக்கூடிய விவசாய சங்கங்களை தூண்டிவிட்டு எங்களுடைய வாழ்வாதாரம் போய்விட்டது, உப்பாருக்கு தண்ணி கொடுத்தா நாங்கள் ஆற்று சேற்றில் இறங்குவோம், வாய்க்கா சேற்றில் இறங்குவோம், தண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் பேசுகிற நீங்கள் ஆயக்கட்டில் இருக்கக்கூடிய வேளாண்மை இல்லாத மாற்று பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய நிலங்களை பூரா நீக்கிட்டு முறைப்படி தண்ணி கொடுன்னு ஏன் நீங்கள் சொல்லலை? அதுவும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு வாய்க்கா வெட்டுறதுக்கு முன்னாடி வெட்டின கிணத்துல இருக்கக்கூடிய சர்வீஸ் கனெக்ஷனை பூரா, இபி சர்வீஸ் கனெக்ஷனை பூரா டிஸ்கனெக்ட் பண்ணணும். தற்காலிக மின் துண்டிப்பு. P A P main காலில் மட்டும் எட்நூறு எட்நூற்றம்பது கனெக்ஷன் வருது. அது பாசன காலங்களில் வந்து அவங்க வந்து அந்த மோட்டர் ஓட்டக்கூடாது. பாசனம் இல்லாத காலத்தில் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க, ஓட்டிக்கலாம். அந்த தற்காலிக மின் துண்டிப்பை பற்றி ஏன் இப்போ பிஏபியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் விவசாய சங்கங்களும் பாசன சபையும் பேசவே இல்லை? அந்த எட்நூறு மின் துண்டிப்பையும் பண்ணிங்கன்னா இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் இப்போ இந்த இதில் தான் சூட்சம் முடிஞ்சிருக்குது. ஏன் நீ வந்து ஒரு சுற்றுக்கு ஒரு ஒரு சுற்றுக்கு ஒரு டிஎம்சி கொடுக்குறதுக்கு பதிலாக ரெண்டு டிஎம்சி கொடுக்குறீங்கன்னா அந்த தண்ணி பூரா அவங்க எடுக்கிறதுக்கு தான். ஆயக்கட்டில் இல்லாமல் பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் குழாய் பதிச்சு கொண்டு போகிறாங்களே, அவங்கள கண்டிச்செல்லாம் ஒரு நாள் கூட நீங்கள் போராட்டம் இல்லையே. பச்சார் வளத்தில் நாற்பத்தி ஒரு வைப்பு ஒரே லைனில் ஒரே இடத்துல போயிட்டு இருக்குது. இன்றைக்கி இப்போ ஆறு மாதம் ஆச்சு. நாங்கள் கோயம்புத்தூர் கலெக்டர்லேருந்து ஆர்டிஓலேருந்து டிஎஸ்பியிலேருந்து அத்தனை பேர்த்தையும் போய் சொல்லி மனு கொடுத்து எல்லா இதுவும் சொல்லி பார்த்தாச்சு. ஒரு பைப்பு கூட கட் பண்ணலையே அவங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த போராடல? ஏன் ஏர்முனை இயக்கம் போராடல? கட்சியார்பற்ற தமிழக விவசாய சங்கம் ஏன் போராடல? ஆனமலையாறு நல்லாருக்கான தண்ணீருக்கான இயக்கம் ஏன் போராடல? ஒரு போராட்டம் நீங்கள் நடத்திருக்கீங்களா அந்த பைப் லைன் எடுக்கிறதுக்கு? எத்தனை பைப் லைன் கிராசிங் இருக்குது? அது இல்லாமல் அந்த பகுதிகளில் பெரிய பெரிய விவசாயிகளும் மட்டை மில் முதலாளிகளும் அவ்வளோ பெரிய தொட்டி கட்டி வச்சிருக்காங்களே ஏக்கர் கணக்கில். அந்த தொட்டியில கொண்டு அவ்வளவு தண்ணியை பதுக்கி வைக்கிறாங்களே, அதையெல்லாம் கண்டித்து ஒரு நாள் கூட நீங்கள் போராட்டம் செய்யவில்லையே ஏன்?
இதற்கெல்லாம் வந்து அறிவு நாணயம் இருந்தால் இதுக்கெல்லாம் நான் கேட்ட கேள்விகளை நீங்கள் பதில் சொல்லணும். இல்லைன்னா நீங்கள் வந்து போராட்டம் செய்வது யாருடைய தூண்டுதல் என்பது, அப்புறம் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் அனைத்தையும் அடுத்த வீடியோவில் வெளியிடுவேன். ஒரு விவசாய சங்கம் என்பது ஒருங்கிணைப்பை உருவாக்க வேண்டும். பிரிவினை செய்வதுதான் விவசாயத்தின் வேலை, விவசாய சங்கத்தின் வேலையா? நான் உப்பாறு விவசாயியா இருக்கட்டும், ஆனால் நான் ப P A P பாசன பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எவ்வளவு களப்பணிகளை நான் செய்திருக்கிறேன். உயர்மின் கோபுரமாக இருக்கட்டும், உயர்மின் கோபுரத்தில் எத்தனை போராட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு வந்து நீங்கள் இது பண்ணீங்க, எத்தனை வழக்கு வாங்கினீங்க? ஒரு தடவை பல்லடத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணி இருபத்தேழு பேர் மேலே வழக்கு வாங்கினீங்க, அது சாலை மறியல் பண்ணி. பீச்சடல் நிறுவனத்துக்கிட்ட விதை நிறுவனத்துக்கு நாற்பது லட்ச ரூபா வெள்ளம் வச்சு நான் வாங்கி கொடுத்தேன். நீங்கள் எவ்வளோ வாங்கி கொடுத்தீங்க? நீங்கள் அதில் யாரெல்லாம் பயனடைச்சிங்க நான் சொல்லட்டுமா? இதில் வந்து அது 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 P A P ஆயக்கட்டுக்குள்ள தான் இருக்குது. டவர் லைன் P A P ஆயக்கட்டுக்குள்ள தான் போச்சு. கரித்தொட்டி பிரச்சனை பூரா வந்து மூணு தொட்டி போய் எல்லாம் இடிச்சரிச்சு விட்டு வந்தோமே நைட்டோட நைட்டா, அது பூரா P A P விவசாயிகளுக்காக தான் பண்ணணும். ஏன் இது வந்து அப்ளைவட்டியில் வந்து லைனை போட்டு ஊர்க்காரர் பூரா போலீஸ் வச்சு மிரட்டின அன்னைக்கு அன்னைக்கு நாங்கள் தான் போயிருந்தோம். அதே P A P விவசாயிகளுக்கு தான் போகிறோம்னா P A P விவசாயிகளுக்காக வந்து எவ்வளவோ நம்ம செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் முக்கால்வாசி P A P விவசாயி தான் போகிறோம். இன்றும் உப்பாறு மட்டும் அல்லாமல் P A P-யினுடைய கடைமடை வரை ஒன்பது சுற்று தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்த வேண்டும், உப்பாறை நெரிக்க வேண்டும், வட்டமலைக்கரையை நெரிக்க வேண்டும். வட்டமலைக்கரை ஓடையிலிருந்துல ஒருத்தர் இங்கே வர்றதில்ல, ஒரு நாலஞ்சு பேர் தான் வர்றாங்க, அதனால முடியறதில்லை. அங்கு நான் தண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மீதமுள்ள தண்ணீரை சாத்தியமுள்ள அனைத்து குளங்குட்டைகளுக்கும் நெரிக்கணும்னு சொல்கிறோம். எல்லாரும் பிரைவேட் குளத்தை பூரா நெரிக்கிறீங்களே, ஏன் ஊர் குளத்தை நெரிக்க முடியாதா? இதை கண்டித்து நீங்கள் என்றாலும் பேசியிருக்கிறீர்களா? இதை பற்றி ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத இந்த விவசாய சங்கம் இன்று உப்பாருக்கு தண்ணீர் கொடுக்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு அங்கே காயுது இங்கே காயுதுன்னு சொல்றீங்க. இப்போ நான் சொல்றேன், எனக்கு யார் மேலே வருத்தம் கிடையாது. அந்த இயக்கத்தில் இருப்பவர்கள் இளைஞர்கள் களத்தில் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கேட்குறாங்க ஆனமலையார் நல்லா இருக்காக நீங்கள் போராட்டம் பண்ற அப்படின்னு சொல்லி. ஆனமலையார் நல்லா இருக்காக எல்லாம் போராட்டம் பண்ணலாம். இப்போ சொல்றேன் நான், நீங்கள் ஆயிரம் ஆனமலையாரையும் ஆயிரம் நல்லாரையும் கட்டினாலும் கடமடைக்கு தண்ணி வராது. ஏன்னா சிஸ்டம் செட்டு கெட்டு கிடக்குது, செத்து போச்சு, சீரழிஞ்சு போச்சு. ஆனால் இதையெல்லாம் சரி செய்யாமல் ஆனமலையாறு நல்லாறு திட்டம் வந்தால் விவசாயிகளுக்கு பயனடைக்கும் என்று விவசாயிகள் இந்த பிரச்சனையை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பிரச்சனையை திசை திருப்புவதற்காக நீங்கள் ஆனமலையாறு நல்லாறு திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறீர்கள். இதையெல்லாம் கேட்டுருவாங்க அப்படிங்கிறக்காக ஓ அதை கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு தண்ணி வந்து எல்லாம் சுபிச்சமாயிரு அப்படின்னு சொல்லி இளைஞர்களை, அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி விவசாயிகளை முழுக்க முழுக்க திட்டமிட்டு ஏமாற்றி புரோக்கர் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று பகிரங்கமாக பதிவு செய்கிறேன். விவசாயிகளை ஒருங்கிணைப்பதுதான் பணியாக இருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு வாங்க பேசல, வாங்க நான் ரெடி, வாங்க எடுத்து சொல்லுங்க, நான் ஓப்பன் மைண்டோட வர்றேன், உட்காந்து பேசுவோம். P A P வந்து சிஸ்டம் எப்படி எப்படிலாம் சீர்கெட்டு கிடக்குது, யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி கொடுக்கலாம், உங்களுக்கும் அஞ்சு உங்களுக்கும் இன்னும் சொல்ல போனால் ஒன்பது சுத்து தண்ணி கொடுக்கணும் தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு உள்நோக்கம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, P A P விவசாயிகளுக்கு ஒன்பது சுற்று தண்ணீர் கிடைத்து விட்டால் நாங்கள் உப்பாருக்கு தண்ணி கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது, அதுவா எங்களுக்கு வந்துடும்.
நான் போய் கேட்கும்போது சொன்னாங்க, சிவகுமார் நீங்கள் உப்பாருக்கு வேணால் கேளுங்க, மற்ற விஷயம்லாம் பேசணும் சார். நான் உப்பாருக்கு தனியாக கேட்கலிங்க சார், நீங்கள் P A P விவசாயிகளுக்கு ஒம்பது சுற்று விடுங்க சார், எங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு சொல்லியிருக்கிறேன் நான். ஆகையால் விவசாயிகளை குழப்புவது, தண்ணீர் இல்லை தண்ணீர் இல்லை தண்ணீர் இல்லைன்னு சொல்லி இப்போ நாலாவது மண்டலத்துக்கு ரெண்டு சுற்று கொடுத்துங்காட்டி வாங்கிட்டீங்களே, இப்போ அதே மாதிரி முதல் சுற்றுக்கு ரெண்டு சுற்றுக்கு ஒத்துக்கிட்டீங்களே. உப்பாறு விவசாயிகளுடைய பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு டிஎம்சி தண்ணி எச்சரிக்கைன்னு சொன்னது எப்படி ஓடியாறீங்க? துள்ளி குதிச்சு ஓடியாறீங்க. இந்த வேகம் இதற்கு முன்னர் நான் கேட்ட கேள்வி இல்லையே. ஆழியாருக்கு தண்ணி டைவர்ட் பண்ணது இல்லை, ஆழியார் நூற்றி ஐம்பத்தாறு பம்பு செட் ஓடுறது இல்லை, ஓடுறதை பற்றி இல்லை, அதுக்கு பிற்பாடு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் கிடைக்கிறத பற்றி இல்லை, இங்கே போகிற பாசனகால மின் துண்டிப்பு இல்லை, குளங்குட்டையில் பிரைவேட் குளங்குட்டைகளுக்கு போகிற ஓடுறதை பற்றி கேட்கறதுக்கு இது இல்லை, துப்பு இல்லை. ஆகையால் இதுங்கள் வந்து திட்டக்குழு என்பதை நான் பகிரங்கமாக பிரகடனப்பத்திரி மேல் வழக்கு போட்டுங்க. அங்கே இருக்கிற திட்டக்குழு அல்ல, திருட்டுக்குழு. அது முழுக்க முழுக்க இந்த திட்டக்குழுவால் தான் P A P உடைய விவசாயிகள் அனைவருடைய வாழ்வாதாரம் சிதைந்து கொண்டிருக்கிறது. P A P விவசாயிகள் பூரா நாசம் பண்ணிட்டாங்க. எங்கெங்கேயோ வந்து பைப்பை போட்டு ஆயக்கட்டு இல்லாத பற்றி இது பூரா பாசன சபை தலைவருக்கு திட்டக்குழு தலைவருக்கு தெரியாம தான் போகுது. அது ஒவ்வொரு பக்கம் வந்து ஒவ்வொரு குழாயை போட்டு பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் கோழி பண்ணிக்கங்க, ம மட்டம் இல்லைங்க, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குது. இதெல்லாம் பாசன சபை அந்த அந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்கு ஒரு பாசன சபை தலைவர் தெரியாதா? பூரா காசு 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 வாங்கிட்டு இங்கே கடமடை விவசாயிகள் பூரா இன்னைக்கு பூரா ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணி போர் போட்டு கூட மாடுகளை காப்பாற்ற முடியாது. ஆகையால் இது வேறு. இப்போ டேம் இருக்குது, டேமுக்கு வடவர் தலையில் வந்து அந்த வெள்ளம்பட்டி வாய்க்கால் வந்து பாயுது. பதினஞ்சு வருஷம் ஆச்சு அந்த வாய்க்கால் தண்ணி வந்து. நாங்கள் உப்பாறு கேட்டால் தான் உங்களுக்கு பிரச்சனையாக போயிருதா? ஏன் திருப்பூருக்குள்ள வந்து வீரமாண்டி கிராமம், முத்திரமலை கிராமம் ரெண்டுமே வந்து மாநகராட்சிக்குள்ள வச்சாங்க. எந்த விவசாய தண்ணி பார்க்குறாங்க பாய்க்கிறாங்க? அதுக்கு சேர்த்து வாட்டர் பட்ஜெட் போட்டு நீங்கள் நீக்கி விட்டுருக்கீங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்கவே மாட்டேங்க நீங்கள். ஒரு காலத்திலும் இதையெல்லாம் கேட்க மாட்டீங்க. கேட்டால் வருமானம் போயிரு. இழிச்ச வாங்கி உப்பாறு விவசாயி. ஆனால் நாங்கள் அப்படி யாரையும் பிரிக்கவில்லை. எங்களுக்கு உப்பாறு விவசாயி, வட்டமலை விவசாயி, ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற விவசாயியும் எங்களுக்கு விவசாயி தான். விவசாயிகளுடைய ஒற்றுமைக்காகத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம். ஆகையால் இந்த புரோக்கர் கும்பலையும் இந்த புரோக்கர் சங்கத்தையும் நம்பி அப்பாவி விவசாயிகள் இரையாகிவிட வேண்டாம். நான் உங்கள் சிவகுமார். விவசாயிகளுக்காக பத்தாண்டு காலமாக பல பல தளத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். நான் P A P விவசாயிகளுக்கும் சேர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். யாருக்காவது வந்து என்னுடைய என்னுடன் விவாதம் செய்ய வேண்டிய இருந்தால் நான் நான் யாராவது நிரூப் பண்ணுங்க. யாராவது வந்து என்னை இந்த இது நான் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு ப்ரூவ் பண்ணுங்க. நான் அந்த துண்டை கழட்டி எடுத்து போட்டு போட்டு போயிடுறேன். ஏதாவது பச்சை துண்டை போட்டு இந்த பக்கம் வந்தால் கேளுங்க. நான் சொல்கிறது ஒரு விஷயத்தில் பொய்யாக இருந்து பொய்யாக நிரூபி நீங்கள் நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் அந்த பச்சை துண்டையே போட மாட்டேன். ஆனால் நிரூபிக்க முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு அதை நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகள் விவசாயிகளாக விவசாய பிரச்சனைக்கு ஒன்றிணைந்து போராடுவதை விட்டுவிட்டு தனித்தனியாக போராட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.